வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் அண்ணன் ஏ. லிவிங்ஸ்டன் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் கடந்து வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தின விழாவில் பசுமை விருதை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் பிரதாப் அவர்களுக்கு சென்னையில் 5/6/2025 அன்று நடைபெற்ற உலக சுற்றுச்சூழல் தினத்தில் வழங்கினார். இதனை திருவள்ளூர் மாவட்டம் பெருமை கொள்கிறது, மகிழ்ச்சி கொள்கிறது என்கின்ற வகையில் மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் லிவிங்ஸ்டன் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் பசுமை விருது பெற்றமைக்காக பொன்னாடை அணிவித்து பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு ஒன்றை கொடுத்தனர். அந்த மனுவில் வசந்தம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் 14,055 உறுப்பினர்களை கொண்டு ஈக்காடு பகுதியில் மாற்றுத்திறனாளிகளுக்காக செயல்பட்டு வருகிறது. வசந்தம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகளின் கூட்டமைப்பு சங்கம் 14 ஒன்றியங்களில் 30 பணியாளர்களை கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்காக பணியாற்றி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் 98,000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வசித்து வருகிறார்கள். அதில் 50% மாற்றுத்திறனாளிகள் தேசிய அடையாள அட்டை பெற்றுள்ளார்கள். இந்த தேசிய அடையாள அட்டை பெறுவதற்கு 4 இடங்களில் முகாம்கள் நடைபெறுகின்றன. ஒன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 2 திருத்தணி அரசு மருத்துவமனை, 3 பொன்னேரி அரசு மருத்துவமனை, 4 ஆவடி அரசு மருத்துவமனை. ஆனால் எந்த முகாம்களிலும் நரம்பியல் மருத்துவர்கள் வராதால் மாற்றுத்திறனாளிகள் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். எனவே ஐயா அவர்கள் நரம்பியல் மருத்துவரை நியமனம் செய்ய ஆணை பிறப்பிக்குமாறு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் மேம்பாட்டிற்கான அமைப்பின் தலைவர் ஏ. லிவிங்ஸ்டன் அவர்கள் சங்க நிர்வாகிகள் கோரிக்கை மனு கொடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் சார்.
Thank you.
சூப்பராக பண்ணி ஒரு பெட்டிஷன் சார், ரெண்டு லெட்டர் கொடுக்கணும் சார்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
நம்ம ஒவ்வொரு கேம்ப் நடக்குது சார், ஒவ்வொரு இடத்துல.
ஐடி கேம்ப், மாற்றுத்திறனாளிகள் அடையாள
ஆனால் நரம்பியல் டாக்டர் வரதில்லை சார்.
அதை நான் என்ஷூர் பண்ண சொல்றேன்.
நிறைய பேர் வந்து சென்னைக்கு போகிற மாதிரி இருக்காங்க சார்.
இப்போ இங்கிருந்து மாற்றுத்திறனாளி சென்னை ஜிஹெச் போயிட்டு வர
இங்கே கார்டு வச்சு இல்லை, நியூராலஜி இல்லை சார்.
இங்கே நியூராலஜிஸ்ட்
சென்னைக்கு போக சொல்லி.
சென்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப அலைகிறாங்க.
ரொம்ப கஷ்டமா
சார், ரெண்டாவது அந்த தடையற்ற சூழல் பட்டியல் கொடுத்துருக்கேன் சார். எல்லா பகுதிகளிலும் மாற்றுத்திறனாளி ஏற்கனவே உங்களுக்கு
முடிஞ்ச அளவுக்கு இருக்கு. நீங்க டீடைல்ஸ் கொடுங்க. அனைத்து அரசு கட்டடங்கள்னு பொதுவா கொடுக்கக்கூடாது. ஏன்னா முக்கால்வாசி கட்டடத்துல இருக்கு. எங்கேயாவது இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா அதை
இந்த நம்ம ஏற்கனவே இந்த Rocky theatre sir, Chennai Silks,
private building சொல்றீங்களா?
இந்தியன் பேங்க் கூட நம்ம உள்ள போக முடியல சார். பேங்க்ல கூட
புதுசாக கட்டுறவங்களுக்கு கூட அந்த ரூல்ஸ் எல்லாமே அப்படி கட்டுறாங்க.
சரி, அதை நான் என்ஷூர்
ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சோஷியல் மீடியா ரொம்ப பெருமையாக இருக்கு சார். ஒரு
Thank you very much, sir.